இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்திலே இருக்கக்கூடிய சபையோடு கூட ஒப்பிட்டு பேச நான் விரும்புகிறேன். ரோமன் கத்தோலிக்க மார்க்கத்திலே இருக்கக்கூடிய விக்கிரக வழிபாட்டு உபதேசம் சிஎஸ்ஐ சபைகளிலே இல்லை. சிஎஸ்ஐ சபைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய தெளிப்பு ஞானஸ்நானம் திடப்படுத்தல் பெந்தேகோஸ்தே சபைக்குள்ளே இல்லை. பெந்தேகோஸ்தே சபைக்குள்ளே இருக்கக்கூடிய மூன்று தெய்வங்களின் விசுவாசம், தெய்வம்னு சொல்ற தெய்வங்கள் என்ன அவங்களுக்கு அது புளுரல்ல தான் சொல்லணும். ஆமா, மூன்று தெய்வங்களின் விசுவாசம் பைபிளே இல்லை.